ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்படியே ஃபர்ஸ்ட் வந்து 22 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். அப்படியே இன்னைக்கு வந்து தங்கத்தோட விலை வந்து குறைஞ்சிருக்குதுங்க. அதை வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அப்புறம் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. 22 கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா 13,020. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 13,100. 80 ரூபா வந்து அதிகமாக இருக்குது, கம்மியாக இருக்குது. அப்புறம் 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,04,160. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 1,04,800. 640 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. அப்புறம் 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,30,200. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 1,31,000. 800 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. அப்புறம் 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 13,200, 13,02,000. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 13,10,000. 8,000 ரூபா வந்து இன்னைக்கு குறைஞ்சிருக்குதுங்க 22 கேரட்டோடது. அடுத்து வாங்க நம்ம வந்து 24 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோல. 24 கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா 14,204. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 14,291. 87 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. அப்புறம் 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,13,632. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 1,14,328. 696 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. அப்புறம் 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,42,040. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 1,42,910. 870 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. அப்புறம் 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 14,20,400. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 14,29,100. 8,700 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது 24 கேரட்டோடது. அடுத்து வாங்க நம்ம வந்து 18 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோல. 18 கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா 10,865. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 10,950. 85 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. அப்புறம் 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 86,920. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 87,600. 680 ரூபா வந்து குறைஞ்சிருக்கு. அப்புறம் 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,08,650. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 1,09,500. 850 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 10,86,500. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 10,95,000. 8,500 ரூபா வந்து குறைஞ்சிருக்குதுங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்துருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்து வந்து வெள்ளியோட விலை என்னங்கிறத பார்க்கலாம். இது வந்து 18 கேரட்டோட விலை.
வெள்ளியோட 1 கிராம் விலை பார்த்தீங்கன்னா 291 ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 284 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது இன்னைக்கு. அப்புறம் 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 2248. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 2280. 32 ரூபா வந்து குறைஞ்சிருக்குதுங்க. அப்புறம் 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 2,80,000, 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 2810 ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 2850 ரூபா. 40 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. அப்புறம் 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 28,100. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 28,500. 400 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. அப்புறம் 1000 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 2,81,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 2,85,000. 4000 ரூபா வந்து குறைஞ்சிருக்குதுங்க இன்னைக்கு வெள்ளியோட விலை. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.